யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் பிலிப்பைன்ஸ், தன்சானியா, கனடா ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த இந்திராணி கந்தசாமி அவர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான மாணிக்கம் அன்னலட்சுமி தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்றவர்களான சின்னத்துறை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், கந்தசாமி அவர்களின் அன்பு மனைவியும், தாரணி திருக்குமரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற குலேந்திரன் செல்வராணி, காலம் சென்ற கங்காதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், விஜயேந்திரன் தமிழினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், நிவிதா, டிலானி, சந்தோஷ், சந்தியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், துஷ்யந்தி, மிதுலா, யுரேன், குயா ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.